உங்களுக்கு கருப்பட்டி அல்வா பிடிக்குமாங்க? எனக்கு அல்வானாவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் வீட்ல இவ்ளோ சூப்பரா அல்வா செய்யலாங்கிறது இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அரை கிலோ கோதுமைக்கு ஒரு கிலோ கருப்பட்டி போடணுங்க. நிறைய நெய் ஊற்றணுங்க. அல்வா திரண்டு வர வர தான் டேஸ்ட் வந்து அப்படி சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அரை கிலோ வந்து கோதுமை வந்து முத நாள் நைட்டே ஊற வச்சுக்கணுங்க. யூஸ்வலி சம்பா கோதுமை தான் போடுவாங்க. நாங்கள் இருக்க இடத்துல அது கிடைக்காதுங்க. ஸோ நான் வந்து சாஃப்ட் ஒயிட் வீட்டுன்னு சொல்லிட்டு அதுதான் வாங்கியிருந்தேன். அதுவே நல்லா பால் வந்திருக்குது பாருங்க. அடுத்த நாள் காலையிலங்க ஊறின கோதுமையை மிக்சி ஜாரில் வந்து வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற்றிங்க ஒரு மூணு நாலு தடவைக்கு அரைச்சி வடிகட்டிக்கணுங்க. வடிகட்டிட்டு அப்படியே தனியாக ஓரமாக வச்சிட்டோம்னா ஒரு நாலு மணி நேரத்தில் தெளிஞ்சிருங்க. இங்கே பாருங்க, நாலு மணி நேரத்தில் எப்படி தெளிஞ்சிருக்குதுன்ட்டு. தண்ணி நல்லா பச்சை தண்ணியாட்டு இருக்குதுங்க. முக்கால்வாசி தண்ணி எடுத்து கீழே ஊற்றிட்டுங்க. மீதி இருக்கிறது மட்டும் அதுக்கு நல்லா கலக்கி வச்சுக்கலாங்க. கருப்பட்டி வந்து ஒரு கிலோ கருப்பட்டியை தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் பேனில் ஊற்றி அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறங்க, பதம்லாம் தேவையில்லைங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த கோதுமை பாலையுமே ஊற்றி நல்லா கலர கலர இந்த மாதிரி கெட்டியாகுங்க. அதுக்கப்புறம் முந்திரியெல்லாம் தாளித்து கொட்டிக்கிட்டுங்க. ஏலக்காய் தூளையுமே போட்டுக்கலாம் வாசத்துக்கு. நெய் அப்பப்போ ஒரு ஒரு கரண்டி ஊற்ற ஊற்ற தாங்க இந்த மாதிரி நல்லா திரண்டு வரும். ஃபைனலாக அந்த பதம் பார்த்தீங்கன்னா கையில் சுத்தமாக ஒட்டாதுங்க. அதுவும் நம்ம சாப்பிடும்போது பிசு பிசுன்னு கூட இருக்காது. அப்படியே கரண்டியில் போடும்போது வழுக்கிட்டு வருங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.